அன்பர்களே, இன்று 17/12/24 செவ்வாய்க்கிழமை ரமண ஜெயந்தி. ஆதி அருணாச்சலம் எனப்படும் அடி அண்ணாமலையார் கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் 9 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மலையின் மேற்கு பகுதியில் உள்ளது. இப்பகுதியில் சிவபெருமானுக்கு அடி அண்ணாமலை கோவிலும், மாணிக்கவாச பெருமானுக்கு ஒரு கோவிலும், மாரியம்மன் கோவில் ஒன்றும், இரு குளங்களும் உள்ளன. திருநாவுக்கரசரின் தேவார பதிகத்தில் 7 பாடல்கள் அடி அண்ணாமலையை குறிப்பிடுகின்றார். இங்குள்ள மாணிக்கவாசகர் கோவில் திருவெம்பாவை மாணிக்கவாசகர் அங்குதான் பாடினார் என்பது புராணம். அடி அண்ணாமலை கோவிலில் அண்ணாமலையார் கோவிலுக்கும் முந்தையதாக இருப்பது. ஆதி அருணாச்சலம் என்னும் பெயர் கொண்டது. திருவண்ணாமலை நகரின் வடமேற்கு திசையில் உள்ளது இந்த திருக்கோவில். ஒரு சமயம் பிரம்மதேவன் தம்மால் படைக்கப்பெற்ற திலோத்தமை மீது கொண்ட மோகத்தினால் எங்கும் ஓடித் திரிந்து தன்னிடத்திலேயே வந்து அங்கு எழுந்தருளிய சிவபெருமானை தரிசிக்கப் பெற்று அவர் அருளால் தங்கி சிவலிங்க பிரதிஷ்டை செய்து பூஜிக்கப்பட்ட மகிமை வாய்ந்தது. அண்ணாமலையார் கோவிலின் கிழக்கே திருமாலால் வழிபடப்பெற்ற மூர்த்தி அண்ணாமலை நாதர் என்றும், மேற்கே பிரம்மாவால் வழிபட்ட கோவில் அடி அண்ணாமலை எனவும் வழங்கப்படுவதாக புராணம் கூறுகிறது. நினைத்தாலே முக்தி தரும் இந்த கோவிலை தரிசித்தால் முன் ஜென்ம வினைகள் மற்றும் பிரம்மஹத்தி தோஷங்கள் நீங்கிடும், திருமணப்பேறு கிட்டிடும், சகல சௌபாகியங்களும் கைகூடும். இத்திருக்கோவிலுக்கு யாராலும் சுலபமாக வர முடியாது என்றும், சிவபெருமான் நினைத்து அழைத்தால்தான் மட்டுமே வர இயலும் என்றும் புராணம் கூறுகிறது. தேவார வைப்பு தலங்களில் இதுவும் ஒன்றாகும். இங்கு இறைவன் ஆதி அண்ணாமலையார் என்றும் இறைவி ஆதி உண்ணாமுலையம்மை என்றும் அழைக்கப்படுகிறார்கள். 5 நிலை ராஜகோபுரம் கிழக்கு நோக்கியாக அமைந்துள்ளது. உள்ளே நுழையும் முன் மகப்பேறு அருளும் குழமணி விநாயகரை வழிபட வேண்டும். ராஜகோபுரத்தில் பல்வேறு சுதை சிற்பங்கள் உள்ளன. முதலில் விநாயகர் சன்னதி தூண்களுடன் கூடிய மண்டபம் உள்ளது. தட்சிணாமூர்த்தி சன்னதியும் உள்ளது. இந்த சன்னதி எதிரே அருணாச்சலத்தின் வடக்கு பகுதி யானை முகத்தை காணலாம்.
இங்கு 3 நந்திகள் உள்ளன. திருச்சுற்றில் விநாயகர், வள்ளி தெய்வ யானை உடனாய ஆறுமுகப் பெருமான் மற்றும் எண்ணற்ற லிங்கங்கள் உள்ளன. உண்ணாமுலை தீர்த்தமும் உள்ளது. திருமூலர் இங்கு வழிபட்டதாக கூறப்படுகிறது. ஆலய வடக்கு பகுதியில் உள்ள உண்ணாமுலை அம்மன் சன்னதி உள்ளது. மேலும் பழனி ஆண்டவர், சம்பந்த விநாயகர் சன்னதிகளும் உள்ளன. கோல வழிபாடுகள் இங்கு நடைபெறும். 6 கால வழிபாடுகள் இங்கு நடைபெறுகின்றன. இக்கோவிலில் வழிபட்டால்தான் அண்ணாமலை ஆலயத்தை தரிசித்த பலன்களை பெறலாம் என்பதால் சித்தர்களும் ரிஷிகளும் இந்த கோவிலை நாடி வந்து வழிபட்டுள்ளனர். ரமண மகரிஷி இக்கோவிலுக்கு வருகை தந்துள்ளார். பித்ருதோஷம் போக்குவதற்கு இது ஒரு பரிகார தலமாகும். பிரதோஷம், தமிழ் வருடப்பிறப்பு, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடிப்பூரம், விநாயக சதுர்த்தி, நவராத்திரி, கந்த சஷ்டி, திருக்கார்த்திகை, மார்கழி திருவாதிரை, பொங்கல், சிவராத்திரி முதலிய பல விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. இல்லத்தை ஒளி உடையதாக ஆக்கும் அடி அண்ணாமலை நாதரை வணங்கி அருள் பெறுவோமாக. அண்ணாமலைக்கு அரோகரா.